வணக்கம். 1925, 26, 23, 22 இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மாணவர்கள், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் சென்னையில் போய் படிக்கிறதுங்கிறது அவ்வளோ கஷ்டம். தங்குறதுக்கு இடம் கிடையாது, அடுத்தது சாப்பிட்றதுக்கு உணவு கிடையாது. இந்த ரெண்டு பிரச்சனையை மீறி தான் நம்முடைய முன்னோர்கள் மாணவர்களாக இருந்த காலத்தில் அங்கே போய் சென்னையில் தங்கி படிச்சிருக்கிறாங்க. சென்னையில் அப்போ ஒரே ஒரு கல்லூரி தான், மாநில கல்லூரின்ட்டு. அந்த கல்லூரியில் படிக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சாப்பாட்டுக்கு அப்போ வந்து ஹோட்டல் வச்சு நடத்துனதெல்லாம் பார்த்திங்கன்னா பிராமணர்கள் தான். பிராமணால் ஹோட்டல், ஆனந்த பவன், ஆரிய பவன், ஐயங்கார் ஹோட்டல் இப்படி தான் இருக்கும். அந்த ஹோட்டலில் என்ன நடைமுறைன்னா, ஹோட்டலுக்குள்ளே வந்து பார்ப்பன மாணவர்கள் போய் உள்ளே உட்காந்து சாப்பிடுவாங்க. ஆனால் மற்ற மாணவர்கள், பார்ப்பனர்களை தவிர மற்ற மாணவர்கள்னால் வெளியில் தான் நிற்கணும். அவன் சாப்பாடு பொட்டலம் போட்டு கொடுப்பான். அப்படி காசு கொடுக்குற காசையும் தீட்டு கழித்து தண்ணி தெளித்து தான் எடுத்துக்கிட்டு பார்ப்பனர்கள் எடுத்துக்கிட்டாங்க, ஹோட்டல் உரிமையாளர்கள். அப்போ இது மிகப்பெரிய ஒரு சங்கடமாக இருந்த காலகட்டத்தில் தான் நீதி கட்சியை சேர்ந்த சி. நடேசனார் என்று சொல்லக்கூடியவர், அவர் தான் என்ன பண்ணுறாரு, முதல்ல இங்கே இருந்து சென்னைக்கு போகக்கூடிய நம்முடைய பார்ப்பனர் அல்லாதார் மாணவர்கள் தங்கி படிப்பதற்காக திராவிடர் இல்லம் அப்படின்னு சொல்லி ஒரு விடுதியை முதல்ல நீதி கட்சி ஆட்சியில் அருமை நண்பர்களை சி. நடேசனார் தான் கட்டினது. அதுக்கு பிறகுதான் நம்முடைய மாணவர்கள் போய் அங்கே தங்கி படித்து இன்றைக்கி பெரிய பெரிய ஆஃபீஸராக வந்திருக்காங்க, இன்றைக்கி வந்து ஓய்வு பெற்றிருக்காங்கன்னு சொன்னால் அங்கே படித்தவர்கள் தான், அந்த விடுதியில் படித்தவர்கள் தான் பெரிய மாணவர்கள். அன்னைக்கு காலகட்டத்துக்கு நம்முடைய மாணவர்களுக்கு அங்கே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் உணவு விடுதியில் நடத்துகிற பார்ப்பனர்கள் போர்டே போட்டு வச்சுருப்பாங்களாம். என்னென்னா, தொழுநோய் உள்ளவர்கள், பறையர்கள், இவர்களெல்லாம் ஹோட்டலுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி. இதனால தான் முதல்ல தந்தை பெரியார் என்ன பண்ணார், மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை, இப்படி என்ன பிராமணர்களுடைய ஹோட்டல் அப்படின்னா எழுதி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதை தார் வச்சு அழிக்கிற போராட்டம் நடத்தினார். அதுக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு, காவல்துறை, அரசாங்கம், அன்றைக்கி இருந்த அரசாங்கம், காவல்துறை இதெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்த போது அப்புறம் ஹோட்டலுக்கு சாப்பிட வரக்கூடிய நம்ம ஆளுகளை கையெடுத்து கும்பிட்டு, இது மாதிரி ஜாதிய பாகுபாடு இந்த ஹோட்டலில் நடக்குது, நீங்கள் தயவு செய்து இங்கே ஹோட்டலுக்கு சாப்பிட வராதிங்க அப்படின்னு ஒரு போராட்டத்தை கடுமையாக எடுத்ததனுடைய விளைவு தான் நண்பர்களே இந்த முறை மாறியது. இன்றைக்கி பிராமணால் ஹோட்டல், ஆனந்த பவன், ஆரிய பவனில் இன்றைக்கி எல்லாரும் போய் உட்காந்து பணம் கொடுத்து சாப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னால் இது தானாக வந்ததல்ல, பல்வேறு போராட்டங்களுடைய விளைவாகத்தான் இந்த மாற்றம் வந்திருக்கிறது என்பதை நாம் மறக்க முடியுமா?